வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 465 054. Second trial number 712 349. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 16/4/2025. இன்றைக்கி result 579 460. ஓகேங்களா? 460க்கு இன்றைக்கி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சைபர் தான். ஓகேங்களா? இன்றைக்கி சி போர்டில் சைபர் தான். அப்படியே வந்து சைபர் அப்படியே வந்து சி போர்டில் நிறுத்திட்டாங்க. பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். ஏன்னா வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடித்த நம்பரே அடித்தாங்க அப்படின்னா சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா அதோட பவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடித்த நம்பரே அடிச்சிட்டாங்க. பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து சைபர் வந்து சி போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம கொடுத்தது நம்பர் எதுவுமே ஓப்பன் ஆகலை. ஓகேங்களா? பி போர்டில் 6ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 34 நாளாக வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி 460 ரிசல்ட்டுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு 6ஆம் நம்பர். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி AB bc ac numbers நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி எதுவுமே செட் ஆகலை நமக்கு. 460 result நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வந்து சைபர் வச்சு கொடுத்துருந்தோம். எப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னா 80 08, 30 03, 50 05 அப்படின்னு கொடுத்துருந்தோம். அதாவது 5ஆம் நம்பர் கூடயும் 3ஆம் நம்பர் கூடயும் 8ஆம் நம்பர் கூடயும் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்தது வந்து பார்த்துட்டுனா ஒரு 4ஆம் நம்பரும் ஒரு 6ஆம் நம்பரும் வந்திருக்கு. நம்ம எந்த நம்பர் எடுக்கலையோ அந்த நம்பர் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்தது 5 கொடுத்துருந்தோம், சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சைபர் தான் அடிச்சிருந்தாங்க. அதனால் வந்து வந்துச்சுன்னா அதே இடத்துல சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் அதோட பவர் 5 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன், கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே ஒரு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி தான். 460 ரிசல்ட்டுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. சைபர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான போர்டு மாறாமல் ஒரு வெற்றி நமக்கு செம்மையாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஒருவேளை பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் சி போர்டில் சைபர் வச்சுருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் பொறுத்தவரையும் இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். பிசி வந்து மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 460 நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிசி 60. ஓகேங்களா? பிசி 60க்கு நம்ம கொடுத்தது ஒரு 80 கொடுத்துருந்தோம், ஒரு 30 கொடுத்துருந்தோம், ஒரு 50 கொடுத்துருந்தோம். ஆனால் 60 நம்ம கொடுக்கல. 6ஆம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணிக்கிறோம். இங்கே கூட வந்து 63 கூட ஒன்று கொடுத்துருக்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 நான் கொடுக்காம விட்டுட்டேன். கொடுத்துருந்தா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணியிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 17/4/2025 Karunya plus 569 draw கொண்ட கெஸிங்ஸை இப்போ பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கன் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைலில் வந்து விழுந்துடும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 7 வந்து 58 நாள், 6 வந்து 20 நாள், 5 வந்து 25 நாள், 2 வந்து 13 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 5ஆம் நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 8 வந்து 31 நாள், 5 வந்து 12 நாள், 4 வந்து 14 நாள், 1 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்ட்லேயும் ஒரு 5ஆம் நம்பர் வரணும். சி போர்டில் 3 வந்து 30 நாள், 8 வந்து 14 நாள், 1 வந்து 13 நாள், 7 வந்து 11 நாள் ஆகுது. ஸோ சி போர்டை பொறுத்த வரையும் ஒரு 3 அல்லது 7ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் வந்தாலும் வரும். ஏன்னா 1ஆம் நம்பரும் காட்டுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்களோட guessing இல் இந்த நம்பர் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம். 50, 53, 59, 95, 05, 03, 09, 90, 35, 30, 39, 93, 73, 37 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ guessing ஓட அடிப்படையில் தான் எடுக்கிறோம். உங்களோட guessing இல் நம்ம அஞ்சுனா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே மை டார்கெட்டில் 53 35, 59 95, 39 93, 03 30 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுக்கக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நான் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் தான் எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா வந்து 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சைபர் சைபர் தான் இருக்குது. ஓகேங்களா? மறுபடியும் வந்து சைபர் வந்து சி போர்டில் வைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக பி போர்டில் அல்லது ஏ போர்டில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு சைபருக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. ஒரு வேளை அப்படி சைபர் மிஸ் ஆச்சு அப்படின்னா 5ஆம் நம்பர் வச்சுருவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் நான் கொண்டு வந்திருக்கேன். அதோட பவர் நம்பர் 5 தான். ஸோ அதனால் 5ஆம் நம்பர் மேட்ச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் உங்கள் கணக்கில் ஆல் போர்டில் 5 வருதா சைபர் வருதான்னு சொல்லி பாருங்கள். நமக்கு எல்லா இடத்துலையுமே 5 சைபர் மேட்ச் ஆகுது, கிளியராகவும் நமக்கு செட் ஆகுது. ஸோ ஆல் போர்டில் 5 சைபர் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் 5ஆம் நம்பரும் சைபர் வருதா அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இதை guessing ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுக்கக்கூடிய எண்கள் 3ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு 9ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த 2 நம்பருமே வந்தாலும் வரலாம். பிசியில் 93 அப்படின்னு வரலாம், இல்லை 39 அப்படின்னு சொல்லி கூட வரலாம், இல்லை 2ல் ஒரு நம்பர் கூட வரலாம். ஸோ அந்த மாதிரி தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நேற்று சைபர் கொடுத்த மாதிரி இன்றைக்கி 9-3 நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. என் கணக்கில் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இது guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் 350, 953, 359, 395, 305, 903, 309, 390, 935, 930, 539, 593, 573, 537 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கலாம். ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no pay friends. நான் hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.